பணத்தை சும்மா வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறீங்களா? அட மெயின் ரோடு மேல 28 ஏக்கர் தோப்புன்னு வந்திருக்குங்க, வாங்கி போடுங்க ஓட்டு. தார் ரோடு பேசியதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1300 அடி வருங்க. உள்ளுக்குள்ள 1950 மரம் இருக்குங்க. வயசு 3 ஆச்சு. எல்லாமே குட்டை நெட்டைறாங்க. தோட்டத்துக்குள்ள 3 தனி போர் இருக்குதுங்க. எல்லாமே நல்ல தண்ணிங்க. 10 HP service 2 இருக்குங்க. மொத்தம் 20 HPங்க ஃப்ரீ சர்வீஸ். தோட்டத்தை சுத்தியுமே வந்து டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சிருக்காங்க. நல்லா பாதுகாப்பா இருக்கு. தோட்டத்தை சுத்தியுமே இந்த மாதிரி வெரைட்டி மரங்கள், மகோக்கனி, தேக்கு இந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் காடு. கீழே ஃபுல்லாவே நல்லா ஜல்லிங்க. இந்த ஃபார்முக்குள்ளைங்க ஒரு தனி ஒரு லேபர் குவார்டர்ஸ் ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுச்சாலை ஒன்று இருக்குதுங்க, பெரிய மாட்டுச்சாலை. காடு நல்லா தெக்கோடு வரைக்கும் போகுங்க. இது வரைக்கும் கெமிக்கல் எந்த மருந்து அடிச்சது கிடையாது. பூராமே எல்லாம் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 30 to 40% மரங்கள் வந்து காப்புக்கு வந்துருச்சுங்க. காப்பு பார்த்துக்கோங்க எப்படி பிடிச்சிருக்கு, நல்லா கொத்து கொத்து எப்படி. ஒரே ஒரு தனி கிணறு 60 அடி, சும்மா நீச்சல் குளம் மட்டும் இருக்குதாருங்க எப்படி சும்மா ஜம்முன்னு. இது வத்தாதான் உங்களுக்கு இந்த 28 ஏக்கரை சமாளிக்கிறதுக்கு. இந்த தோட்டத்துக்கு வந்து PAP பாசனம் இருக்குதுங்க. கிளை வாக்கியாலே நம்ம காட்டுக்குள்ளதான் போகுது. பாருங்க, இந்த வாக்கியாலுக்கு மேக்க ஒரு சின்ன பெட் இருக்குது. அதுக்கு அந்த சைடு மெயின் வாக்கியால் போகுதுங்க. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிற எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு நல்ல தோட்டமுங்க. உடுமலைப்பேட்டைக்கு தெற்கே ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்துல தாங்க இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. ரோடு ஃபேஸே நான் சொன்ன மாதிரி கிழமையில 1300 அடி வருங்க. ஒரு ஏக்கரை வந்து 65 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. அனுசரிச்சு பேசிக்கலாம். 100% பேமெண்ட் நீங்க அக்கௌண்ட்லேயே கொடுத்தாலும் சரிங்க.